ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் பாகம் இரண்டு, அதிகாரம் இரண்டு, சூரத்துல் பகரா. இதில் இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்கள் உள்ளன. அதில் ஒன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களையும் விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். அதிகாரம் இரண்டு, சூரத்துல் பகரா பாகம் ஒன்று. முதல் இரண்டு வசனத்தில் அல்லாஹு வானவர் ஜிப்ரயீல் மூலமாக முகமது அவர்களுக்கு அருளிய வேத நூல் குரான் என்றும், இதில் சந்தேகமே இல்லை என்றும், இரையச்சம் உடையவர்களுக்கு இது நேரான வழியை காட்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மூன்றாம் வசனத்தில் அவர்கள் மறைவானவற்றை உண்டென்று நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையையும் நிலைநிறுத்துவார்கள், தவறாது கடைபிடிப்பார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கிய பொருள், செல்வம் போன்றவற்றிலிருந்து தானமாக செலவும் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நான்காம் வசனத்தில் மேலும் நபியே, அவர்கள் உமக்கு இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன் சென்ற நபிமார்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்கள் யாவற்றையும் நம்பிக்கை கொள்வார்கள். நியாய தீர்ப்பு நாளாகிய இறுதி நாளையும் உண்மை என்று உறுதியாக நம்புவார்கள். அன்பார்ந்தவர்களே, மேலே குறிப்பிட்ட நான்கு வசனங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்வது, வேதங்களை கடவுள் தூதர் வழியாக இறக்கி வை இறக்கி கொடுத்தார். ஆனால் விவிலியத்தை பொறுத்தவரை விவிலியம் என்பது பழைய ஏற்பாடு என்றும் புதிய ஏற்பாடு என்றும் இரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் மொத்தம் நாற்பத்தி ஆறு நூல்களும் புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு நூல்களும் உள்ளன. ஏற்பாடு என்ற சொல் உடன்படிக்கையை குறிப்பதாகும். கடவுள் சீனாய் மலையில் இஸ்ரவேல் மக்களுடன் உடன்படிக்கை செய்தார். அதன் அடிப்படையில் எழுந்த நூல்கள் பழைய ஏற்பாட்டு பிரிவில் உள்ளன. இயேசுவில் நிகழ்ந்த புதிய உடன்படிக்கையின் அடிப்படையில் எழுந்த நூல்கள் புதிய ஏற்பாடு எனும் பிரிவில் வருகின்றன.
பழைய ஏற்பாட்டு நூல்கள் நாற்பத்தி ஆறையும் மூன்று பிரிவுகளில் அடக்கலாம். அவை வரலாற்று நூல்கள், ஞான அறிவுரை நூல்கள், இறைவாக்கு நூல்கள். பிப்ளோஸ் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பைபிள் என்னும் ஆங்கில சொல் வருகிறது. பிப்ளோஸ் என்பதிலிருந்து மருவிய சொல்லான பிப்ளியோன் என்பதற்கு நூல் என்பது பொருள். நூல்களிலெல்லாம் சிறந்த நூலாகிய திரு விவிலியத்திற்கு நூல் என்ற பொருளுடைய சொல்லே பெயராக கொடுக்கப்பட்டுள்ளது. தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம், யோசுவா, நீதி தலைவர்கள், ரூத்து, ஒன்று இரண்டு சாமுவேல், ஒன்று இரண்டு அரசர், ஒன்று இரண்டு குறிப்பேடுகள், எஸ்ரா, நெகேமியா, தோபித்து, யூதித்து, எஸ்தர், ஒன்று இரண்டு மக்கபேயர் ஆகிய நூல்கள் வரலாற்று நூல்கள். யோபு, திருப்பாடல்கள், நீதிமொழிகள், சபை உரையாளர், இனிமைமிகு பாடல், சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம் இவைகள் ஞான அறிவுரை நூல்கள். எசாயா, எரேமியா, புலம்பல், பாரூக்கு, எசேக்கியேல், தானியேல் மற்றும் பன்னிரு சிறு இறைவாக்கினர் நூல்கள் இறைவாக்கு நூல்கள். விவிலியம் முழுவதிலும் ஆயிரத்தி நூற்று எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களும் முப்பத்தொன்றாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று வசனங்களும் உள்ளன. ஏறத்தாழ கிமு ஆயிரத்தி முன்னூறாம் ஆண்டிலிருந்து கிபி நூறு வரை எழுதப்பட்ட பல்வேறு நூல்கள் திரு விவிலியத்தில் உள்ளன. திரு விவிலியம் முதலில் மரப்பட்டைகள், களிமண் ஓடுகள், பாப்பிரஸ் தாள்கள் ஆகியவற்றில் எழுதப்பட்டன. பழைய ஏற்பாட்டின் பெரும் பகுதி எபிரேயத்தில் எழுதப்பட்டுள்ளது. சில பகுதிகள் அரமேயத்தில் எழுதப்பட்டன. புதிய ஏற்பாட்டு நூல்கள் கிரேக்கத்தில் எழுதப்பட்டன. புனித எரோனிமு என்பவர் நான்கு மற்றும் ஐந்தாம் நூற்றாண்டுகளில் முழு விவிலியத்தையும் மூல மொழிகளிலிருந்து லத்தீனில் மொழிபெயர்த்தார். அது உல்காத்தா எனப்படுகிறது. இதில் எழுபத்தி மூன்று நூல்கள் உண்டு. இதுவே திருச்சபையின் அதிகாரப்பூர்வ மொழிபெயர்ப்பாகியது.
குரானை பொறுத்தவரையில் ஒரே ஒரு நூல், அதில் நூற்றி பதினான்கு அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒரு பெயர். நூற்றி பதினான்கு அதிகாரங்களிலும் சேர்த்து ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு வசனங்கள் உள்ளன. இவை அனைத்தும் ஜிப்ரயீல் தூதர் வழியாக முகமது அவர்களுக்கு சொல்லப்பட்டு எழுதியதாக குரானில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் விவிலியத்தில் எழுபத்தி மூன்று நூல்கள், ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்கள், முப்பத்தொன்றாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று வசனங்கள், சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்களாக பல்வேறு நபர்களால் பல்வேறு இடங்களில் அவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளோடு கடவுள் பேசிய வார்த்தைகளோடு தூய ஆவியின் தூண்டுதலால் எழுதப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. ஆக விவிலியம் என்பது கடவுளிடமிருந்து அவருடைய தூதர் மூலமாக இறக்கப்பட்டதல்ல. கடவுள் படைத்த மனிதர்களுக்கிடையில் நடந்த நிகழ்வுகளில் கடவுள் எப்படி செயல்பட்டார் என்பதை விளக்கும் நூல்கள். இது குரானிலிருந்து முற்றும் மாறுபட்டது. மேலும் சூரத்துல் பகரா நான்காம் வசனத்தின்படி குரானையும் விவிலியத்தையும் நியாய தீர்ப்பு நாளையும் நம்புபவர்கள் நம்புபவர்கள்தான் இறைவனின் நேரான வழியில் இருக்கிறார்கள் என்றும் இவர்கள்தான் நிச்சயமாக வெற்றி பெற்றவர்கள் என்று ஐந்தாம் வசனம் சொல்கிறது. ஆறாவது வசனத்தில் நபியே, எவர்கள் குரானை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் எச்சரிக்கை செய்யாதிருப்பதும் உண்மையில் சமமே. அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். ஏழாம் வசனத்தில் அவர்கள் குரானை நிராகரித்ததன் காரணமாக அவர்களுடைய உள்ளங்களின் மீதும் கேள்வி புலன் கேள்வி புலன் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களுடைய பார்வைகளின் மீதும் திரையிடப்பட்டு விட்டது. தவிர அவர்களுக்கு கொடிய வேதனையும் உண்டு. எட்டாம் வசனத்தில் நபியே, அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என கூறுபவர்களும் மனிதர்களில் சிலர் உண்டு. ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லர். ஒன்பதாம் வசனத்தில் அவர்கள் இவ்விதம் கூறி அல்லாஹுவையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் வஞ்சிக்க கருதுகின்றனர். ஆனால் அவர்கள் தங்களையே தவிர பிறரை வஞ்சிக்க முடியாது. இதை அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். பத்தாம் வசனத்தில் ஏனென்றால் அவர்களுடைய உள்ளங்களில் வஞ்சகம் என்னும் நோய் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு அந்நோயை அல்லாஹு அதிகப்படுத்தியும் விட்டான். இவ்விதம் அவர்கள் பொய் சொல்வதனால் மிக்க துன்புறுத்தும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு. பதினொன்றாம் வசனத்தில் அவர்களை நோக்கி பூமியில் விஷமம் செய்து கொண்டு அலையாதீர்கள் என்று கூறினால் அதற்கு அவர்கள் நாங்கள் சமாதானத்தை உண்டாக்குபவர்கள்தான், விஷமிகள் அல்லர் என கூறுகிறார்கள். பனிரெண்டாம் வசனத்தில் நிச்சயமாக அவர்கள் விஷமிகளே, ஆனால் தாங்கள் தான் விஷமிகள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, குரானில் உள்ள முதல் அதிகாரம் முதல் வசனம் முதல் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் வரை பார்த்து விட்டோம். இதுவரை பார்த்ததில் குரானை நிராகரிப்பவர்களை குறை சொல்வதை தவிர வேறொன்றையும் காண இயலவில்லை. அது மட்டுமல்ல, விவிலியத்தை வாசிக்கும் போது எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரத்தில் பொல்லாரின் சாவை கடவுள் விரும்பவில்லை. அவர்கள் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அதற்கான சுதந்திரம் எல்லாருக்கும் கடவுள் கொடுத்திருக்கிறார். குரான் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதலே குரானை நிராகரிக்கிறவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டார். அப்படியானால் அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை, மீட்பு இல்லை, மீட்பிற்கான வழியும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, விவிலியமும் குரானும் பாகம் இரண்டு சூரத்துல் பகரா ஒன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களும் அது சார்ந்த விவிலிய வார்த்தைகளும் இதோடு நிறைவடைந்தன. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.